எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் மிதுன ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் கொஞ்சம் நம்ம ஆதாரப்பூர்வமாக இப்போ பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசி, கன்னி ராசி, இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் இப்போ எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாவது பாவகத்தில் இருக்கிறார். ரெண்டாவது பாவகம் அப்படின்னா கடக ராசியில் நிற்கிறார். கடக ராசியில் சாதாரணமாக இல்லை, வக்கரம் அடைஞ்சு நிற்கிறார். இப்போ வக்கரம்னா என்ன? அதாவது ரிபேஸில் வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். ஒரு கிரகம் இயல்பு நிலையில் இருக்கிறார் அப்படின்னா முன்னாடி போகிறாருன்னு அர்த்தம். அதே வக்கரம் அடைஞ்சிட்டார் அப்படின்னா பின்னாடி வர்றாருன்னு அர்த்தம். இப்போ வந்து புதன் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ என்ன பண்ணுவார்? ரிபேஸில் தான் வருவார். அப்போ ரிபேஸில் வர்றார் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் வந்து வக்கரமானதுனால கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை, ஒரு ஒன்றரை மாத காலமாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் நிறைய ஒரு மூணு விதமான குழப்பம். ஒன்று, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்குதுன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு குழப்பம். ரெண்டாவது, தொழிலே இன்றைக்கி நமக்கு நல்லா செட் ஆகலையே, அமையலையே, இல்லை அமைஞ்ச தொழிலில் முன்னேற்றம் இல்லையே, மொத்தத்தில் தொழில் பிரச்சனை. மூணாவது பார்த்தா காசு பணம் கஷ்டங்கள் ஒரு பக்கம். இந்த மூணு பிரச்சனையுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் ஒரு ஒன்றரை மாதமாக கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக இருக்க தான் செய்யுது. ஏன்னா புதன் வந்து வக்கரம் அடைஞ்சிட்டார் இல்லையா, அப்போ என்ன ஆகும்? வரவேண்டிய அமௌண்ட்டு வரல, கிடைக்கிறது கிடைக்கல, கொடுத்தது வாங்க முடியல, வாங்கினது திருப்ப முடியல, வச்சது திருப்ப முடியல. மொத்தத்தில் இந்த மாதிரி பார்த்தாவே ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதமே கொஞ்சம் மன உளைச்சல் தான் இவங்களுக்கெல்லாம். எப்போ நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி அன்னைக்கு இந்த புதன் பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்படி நிவர்த்தி ஆகும்போது என்ன பண்ணுவார்னா அப்போ தான் வந்து பார்த்தா இயல்பு நிலைக்கு வருவார். இயல்பு நிலைக்கு வருவார்னா மீண்டும் முன்னோக்கி போக ஆரம்பிப்பார். அப்போ அந்த முன்னோக்கி போகும்போது தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். அதுக்கு முன்னாடி என்னென்ன தடைப்படுத்துவார்னா, இதில் முதல்ல என்ன தடைப்பார்னா காதல் விவகாரம். அதாவது லவ் பண்ணுறவங்களுக்கு சங்கடம், பிரச்சனை, மனஸ்தாபம், அதாவது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வழி. வீட்டுக்கு சொல்லியிருக்கலாமா, இல்லை அவசரப்பட்டு சொல்லிட்டோமா, இல்லை வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சே, இல்லை தெரிய வைக்கிறது நல்லதா, இந்த மாதிரி காதலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு தடையாக இருந்திருக்கும், லாக் ஆகிருக்கும்.
நல்லா நட்பாக இருந்த காதல் அதெல்லாம் கூட கட்டாக இருக்கும். ஏன் பிரிஞ்சது, ஏன் நடந்தது, எதனால் நடந்ததுன்னு ஒரு குழப்பத்திலே இருப்போம். இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த பதினோரு தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது போக அதாவது இந்த அலுவலக பிரச்சனை, ரெண்டாவது பேங்குக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி லோனுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது போல் பார்த்தா நம்மளோட வாழ்வாதார பிரச்சனை எல்லாமே கிட்டத்தட்ட கொஞ்சம் ஒரு மாத காலமாக தடையாக இருக்கும். இந்த பதினொன்று தேதிக்கு மேலே பார்த்தா நம்மளுடைய டாக்குமெண்ட் பிரச்சனை, அதாவது பேங்குக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அலுவலக சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பத்திரப்பதிவு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு கைக்கூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன்னா அவர் இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாருனாவே நமக்கு ஓரளவுக்கு நம்ம வேலையெல்லாம் மீண்டும் கொஞ்சம் ரன்னிங் ஆக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஐடி கம்பெனியில் வரைக்கும் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா, குறிப்பாக ஐடி கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ரொம்ப டென்ஷன், ப்ரெஷர், ஏதோ ஒரு வகையில் மன வருத்தம், ஏதோ ஒரு வகையில் சங்கடம். நாமளாக வேலை விடுற அளவுக்கு இருக்கலாம், இல்லை வேலையை பறி போயிருக்கலாம், வேலையில் சிக்கல் வந்திருக்கலாம். இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன போராட்டத்தில் இருப்பீங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த பதினோரு தேதிக்கு மேலே அந்த டென்ஷன் ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஆலயத்துக்கு போனால் எனக்கு நல்லா இருக்குங்க, எந்த கடவுளை நான் கும்பிட்றது, அது ஒரு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தா அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா காந்திமதி, அதாவது காந்திமதி நெல்லையப்பர், அந்த கடவுளை வணங்குறது நல்லது. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியில் இருக்குங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஐயோ நமக்கு ரொம்ப லாங்காக இருக்குது, டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, போக முடியாது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பழம் சாப்பிட்டாங்கன்னா அதுக்கு நம்ம தேடி போனால் தான் அந்த பழம் நமக்கு கிடைக்கும். அது மாதிரின்றது நமக்கு வசதி இருக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தொலைச்ச இடத்துல தேடாமல் நம்ம இருக்கிற இடத்துல தேடனா கிடைக்காது. ஒரு பொருள் தொலைச்சிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம், அப்போ அது எங்கே தேடினா கிடைக்கும்? தொலைச்ச இடத்துல தான் தேடணும். சரிங்களா? வசதி இருக்கேன்னு சொல்லிட்டு ஃப்ளைட் பிடிச்சிட்டு போய் ட்ரெயின் ஏறி போய் நம்ம தொலாவனா கிடைக்காது இல்லையா? அதுபோல் நம்ம கஷ்டம் தீரணும்னா அதுக்கு உண்டான இடத்துக்கு நீங்கள் போய் தான் ஆகணும். அதனால் பார்த்தீங்கன்னா காந்திமதி நெல்லையப்பர் அதாவது ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வரணும். இது வந்து திருநெல்வேலியில் இருக்குது, கண்டிப்பாக போயிட்டு வாங்க, ஒரு சில மாற்றங்களை பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா இப்போ நாலில் வந்து செவ்வாய் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சுக்கிர பகவான் இணைஞ்சிருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு அந்தளவுக்கு பெருசாக ஒரு பலம் கொடுக்காதுங்க. ஏன்னா பொதுவாகவே பன்னெண்டாம் இடம் அப்படின்றது விரயஸ்தானம். இப்போ பன்னெண்டாம் இடம்னா விரயஸ்தானம். பொதுவாக எந்த கிரகம் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்தாலும் சரி, ஆறு எட்டு பன்னெண்டு, அப்போ பன்னெண்டாம் இடத்துல உட்காரக்கூடிய வந்து கிரகம் வந்து மெயினாக வேலை செய்யாது. அப்படி பார்த்தா எட்டிலும் கெட்டிடும் ராஜயோகம்ட்டான். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் கெட்டு போயிட்டாலும் சேரக்கூடிய கிரகம்ன்றது ஒன்று இருக்குல்ல. அப்படி பார்த்தா உங்களுக்கு சுக்கிரன், ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு வீட்டிலிருந்து ஒரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார், சரிங்களா? அதே குரு சுக்கிர பகவான் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த வாய்ப்புன்றது இன்னும் ஒரு வருஷம் நீங்கள் வெயிட் பண்ணணும் இல்லையா? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை வந்து இந்த ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரு சேர்க்கையாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுவார், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வந்து அப்போ அந்த உடைய குரு பகவான் வந்து தான் அங்கே தான் இருப்பார். அப்போ அந்த சுக்கிரன் மட்டும் என்ன பண்ணுவார் அப்படின்னா கடகராசிக்கு போயிடுவார் இல்லைங்களா? அப்படி பார்க்கும்போது பொதுவாகவே உங்கள் ராசியில் இப்போ குரு பகவான், ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடியது ஜென்ம குரு. பொதுவாகவே ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பாக ஒரு வகையில், ஏன்னா குரு வந்து பார்த்தா இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். இப்போ இந்த ஆறு எட்டு பன்னெண்டு நான் ஏன் சொல்கிறேன், உங்கள் ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு அதிபதி யார்? சுக்கிரன் தான். ஏன்னா பன்னெண்டாவது ராசின்னா ரிஷப ராசி. அப்போ அந்த ரிஷப ராசிக்கு அதிபதி தான் இப்போ சுக்கிரன் வந்து குரு கூட உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த இருபத்தி ஒரு தேதிக்குள்ளார உங்களுக்கு நல்ல ஒரு எப்படி சொல்கிறதுனா தொழில் மாற்றம். ரெண்டாவது இந்த சுக்கிரன் குரு சேர்க்கெல்லாம் பார்த்தா மெயினாக வந்து அரசியலுக்கெல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுப்பார். மேக்சிமம் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, நான் ஒரு போஸ்டிங் கிடைக்குன்னு எதிர்பார்க்கல, அந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் இருக்குன்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் குரு சேர்க்கை அரசியலுக்கு நல்ல பலம். ரெண்டாவது இந்த குருவாக இருந்து சொல் சொல்லிக் கொடுக்குற பாரு, கற்றுக் கொடுக்குற பாருங்க, அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஆன்லைன் பிஸ்னஸ், கமிஷன் வேலை, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருவார். குறிப்பாக இருபத்தி ஒரு தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ இடம் வாங்குறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கலாம், தொழிலில் லாபமாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பட்டம் பதவி கைத்தட்டல் பாராட்டுகளாக இருக்கலாம். மித் கிட்டத்தட்ட இந்த ராசிக்கு ஒரு நல்ல வாய்ப்புன்னு நான் சொல்லுவேங்க, சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். அவர் கூட வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் வந்து, அதாவது மற்ற கிரகம் கூட சேர்ந்துருந்தால் வலுவு இல்லைங்க. குறிப்பாக அந்த குரு கூட சேர்ந்துருக்கிறதுனால இது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். இது மெயினாக தொழில் மாற்றம் தான் கொடுப்பார், சரிங்களா? உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாத வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் நிச்சயம் நல்ல ஒரு வாய்ப்பு. இது போக உங்கள் ராசிக்கு அதிபதி போய் இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கும், சரிங்களா?
இந்த உடைய காம்பினேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இது மெயின் என்ன நல்லாயிருக்கும் அப்படின்னா வாழ்வாதாரம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாழ்வாதாரம் என்ன, முதல் தொழில். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரமே பார்த்தா வேலை தான். ஏன்னா வேலை வாய்ப்பு இருந்தால் தான் நாலு காசு சம்பாதிக்க முடியும். நாலு காசு கையில் இருந்தால் தான் உடல் உபாதைகள் இல்லாமல் இருந்தாலும் சரி பண்ணிக்கிட்டு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். உடல் ஆரோக்கியமாக இருந்தால் தான் அதாவதுன்றது நமக்கு ஒரு சுபகாரியத்தை பற்றி பேச முடியும். இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தா இப்போ உங்களுக்கு ரெண்டாவது வீட்டில் வந்து புதனோட சூரியன் சேர்க்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினேழு தேதிக்கு மேலே அவர் வந்து குடும்பஸ்தானத்திலிருந்து மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். ஏன்னா எப்பயுமே மிதுன ராசிக்காரங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். அதாவது மாத கிரகம் தான் சூரிய பகவான். பதினேழாம் தேதியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய பகவான் தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். ஏன்னா பன்னெண்டு மாதத்தில் பன்னெண்டு வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா இந்த ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தா சூரியன் தன் சொந்த வீட்டில் உட்காந்துருவார். அப்படி உட்காந்துட்டாருன்னா அந்த டைமில் வந்து யார் யாருக்கு எந்தெந்த ராசியில் நம்ம பார்க்குறாரோ அப்படி பார்த்தா அவங்களுக்கு அந்த தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நூறு சதவீதம் இப்போ மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்வாதாரம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இது போக உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா பொதுவாக ஜாதகம் அப்படின்றது கடல் மாதிரி ரொம்ப பெரிய விஷயம். அதை பற்றி பேசுனா பேசிகிட்டே போகலாம். ஆனால் மூணு விஷயங்கள் மட்டும் நீங்கள் சரியாக இருக்கா அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த மூணு விஷயம் முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு விஷயம், அதாவது நமக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதிகள், நமக்கு லக்னத்துக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்காரா? ஏன்னா அந்த மூணு பேர் நல்லா இருக்கணும். நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படி பார்த்தா செவ்வானா மிருகசீரிச நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா அதாவது செவ்வாய் அதிபதி. அதே மாதிரி பார்த்தா திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ராகு பகவான் அதிபதி. அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் அதிபதி. அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காரா? அடுத்தது உங்களோட திசா புத்தி அந்தரம் நல்லா இருக்கா? அப்போ அது போக பார்த்தா அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூணு அதிபதிகள் உங்கள் வீட்டில் நல்லா இருக்கிறாரா? அந்த மூணு அதிபதிகள் யார் அப்படின்னு பார்த்தா அதாவது அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சரிங்களா? அடுத்தது ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா குரு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பார்த்தா சனி. இந்த மூணு பேரும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாருன்னு பாருங்கள். பொதுவாக ஒரு ஜாதகன்றது இந்த மூணு விஷயங்கள் நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஆப்ஷன் நல்லாயிருக்கும். அதான் சொன்னேன், காதல் விவகாரம், திருமண தடைகள் விலகும், தொழில் மாற்றங்கள் கொடுக்கும், ஹெல்த்து நல்லாயிருக்கும், மெயினாக தொழில் துறை நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி பார்த்தா இன்றைக்கி மிதுன ராசியில் பிறந்தவங்களாம் இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் இருக்கிறாங்க, பத்து பன்னெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே நம்ம வந்து இப்போ கல்யாணம் ஆகும் நம்ம சொல்ல முடியாதுல்ல, எல்லாத்துக்குமே குழந்தை பிறந்துடும் நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வயசில் இருப்பாங்க, அவங்களுக்கு தேவைன்றது ஒரு வகையில் இருக்கும் இல்லையா? அதனால் என்னென்னா இந்த மூணு விஷயங்கள் நல்லா இருந்ததுன்னா அந்தந்த வயசுக்கு தகுந்த மாதிரி பலன்களை கண்டிப்பாக அவங்க கொடுத்துருவாங்க. சரிங்களா?
அதனால் உங்களோட சுயஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஆனால் பொது பலன் பார்த்தா பதினொன்றாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி மூணாம் தேதி ஆடி பெருக்கு வர்றதுனால கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு கங்கையில் போய் தலைமுழுகிட்டு வாங்க. உங்களுடைய பிடிச்ச கஷ்டங்கள் எல்லாம் சரியாகும். அதேமாதிரி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து காந்திமதி நெல்லையப்பர் திருநெல்வேலிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்வாதாரம் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகி நீங்கள் போயிட்டுருக்கலாம். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.